அதாவது என்ன இதுக்கப்புறம் தான் சார் ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. எப்போ என்ன நடக்கும்னு தெரியல. ஸோ எனக்கா ட்ரை தான் சார், கண்டிப்பாக ட்ரை பண்ணிட்டே இருக்கணும்.
ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க.
எப்படி நடக்கும் என்னன்னு தெரியல, எப்படி ஏற்றுப்பாங்கன்னு தெரியல. அதான் ஓடிட்டு இருக்கு சார்.
வீடு கட்டி கொடுத்தோம். அதுல வர கமெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா, இன்னும் எங்க இவ்வளவு பணம் வச்சிருக்கீங்க, அதான் நீங்க அப்பத்துல இருந்து பண்ணி அதை வந்து ஒரு கொஸ்டினாவா அதை கேட்கறாங்க.
ம் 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 நான் தெளிவாக சொல்லுவேன் சார், நான் சொந்த காசுல நான் ஓடி ஓடி உழைக்கிறேன். ஒரு நாளைக்கு நான் ரெண்டு இடம் மூணு இடம் போய் வேலை செய்கிறேன். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு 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 ஈவெண்ட்டோட எனக்கு போதும் அப்படின்னா நான் வீட்டில் உட்காந்துருவேன் சார். ஆனால் இப்போ எனக்கு அது பத்த மாட்டேங்குது சார். ஏன்னா வந்து என்னை கேட்டு நிறைய பேர் வராங்க. கேட்டு வரவங்களுக்கு என்னன்னா என்னால் இல்லைன்னு சொல்ல முடியல சார். ஓப்பனாக சொல்கிறோம், இல்லைன்னு சொல்ல முடியல. சப்போஸ் நான் இதே பழைய முன்னாடி நான் வந்து எப்பயாவது ஒரு ஈவெண்ட் போனால் போதும்னு இருப்பேன். அப்போ எனக்கு ரொம்ப காசு கம்மியாக கிடைக்கும், ரொம்ப போராடுவேன். இப்போ என்னன்னா எனக்கு எல்லாத்தையும் வேலையில இழுத்து போட்டு செய்யணும், இழுத்து போட்டு செய்யணும். ஏன்னா நம்ம கிட்ட அவ்வளோ பேர் கேட்டு வராங்க. ஒரு ஒரு ஆப்ரேஷனாக இருக்கட்டும், ஒரு ஹார்ட் ஆப்ரேஷனாக இருக்கட்டும், ஒரு சர்ஜரியாக இருக்கட்டும், நிறைய பேர் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நிறைய பா பார்வையில்லாத குழந்தைங்க வந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபா இருந்தாலே அது ஐ ஆப்ரேஷன் சரி பண்ணலாம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்கு. அதனால நான் வந்து ஒரு நாளைக்கு மூணு நாலு ஈவெண்ட் போறேன் சார், ப்ரொமோஷன்ஸ் பண்றேன். இதுல வர காசை மட்டும் தான் எக்ஸ்ட்ரா இன்வெஸ்ட் பண்றது தவிர்த்து வேற யாருக்கும் ஒரு ரூபா வாங்குறது கிடையாது. அது நான் தெளிவாக எங்க வேணாலும் நான் சொல்லுவேன், என்ன வேணாலும் நான் பண்ணுவேன்.
இதுக்கும் அரசியலுக்கு ஏதாவது ஒரு சம்மந்தம், இதுக்கும் அரசியலுக்கு ஏதாவது ஒரு சம்மந்தம்?
நல்ல செயல் மட்டும் தான் சார் நமக்கு. அரசியல் எனக்கு தெரியாது சார். எனக்கு அரசியல்
அதான் ஒரே ஒரு கேள்வி. பிஃபோர் மேரேஜ் நீங்க இந்த விஷயம்லாம் பண்றீங்க, உங்களை நான் பாராட்டுறேன், சீராட்டுறேன், உங்களை நான் கடவுளா கூட மதிக்கிறேன்.
ஐயோ சார் சார் அவ்வளோ பெரிய ஆளா சார்.
இல்ல இல்ல கடவுளை ஐ மீன் கடவுளை அனுப்பி வச்ச உருவமா கூட உங்களை நினைக்கிறேன். பட் ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறமா உங்களுடைய பயணம் வந்து நல்லா வருங்க எதிர்பார்க்கலாங்க.
இதை சொல்லி பொண்ணு கொடுக்கணும் பொண்ணு கொடுக்கலாம் சார். சார் அப்படிலாம் இல்லை சார், பண்ணுவோம் சார், இது கடைசி வரையும் பண்ணுவோம் சார், அவ்வளோதான் சார்.
அந்த பாசிட்டிவான வார்த்தைக்காக தான் வெயிட் பண்ணோம் ப்ரோ.
கண்டிப்பா சார் கடைசி வரையும். அதாவது என்னை பொறுத்த என்ன சார், எனக்கு பெருசா அறிவு இல்லை, ஓப்பனா இல்லை உண்மையா சொல்றேன், பெருசா எனக்கு அறிவு இல்லை, அழகு இல்லை.
சொல்லாங்க ப்ரோ.
ஆனா ஏதாவது நல்லது பண்ண அவ்வளவுதான் சார். அதாவது இப்போ அண்ணா அண்ணன் சொன்ன மாதிரி தான், இவங்க எங்க காசு வருது, நிறைய பேர் கேட்கலாம், கேட்கலாம் கேட்பாங்க. ஆனா அந்த ரெண்டு பர்சன்ட் மக்களுக்கு நைன்டி எயிட் பர்சன்ட் மக்கள் வந்து பதில் சொல்லிடுறாங்க. அது அது அதுவே எனக்கு போதுமானதா இருக்கு. ஏன்னா அவங்க கொடுக்குற நம்பிக்கையே நல்லா இருக்கு சார். கண்டிப்பா நீங்க சொல்றது கரெக்ட் தான். இருக்கிறது கொஞ்சோண்டு மூச்சு, அது வரைக்கும் நீயா நானாங்கிற மேட்ச் ஜாலியா இருந்துட்டு போயிடலாம் சார். அவ்வளவுதான் சார்.
வெற்றி கழகத்துல உங்களை கூப்பிட்டு உங்க வேலை பார்க்க போனா நீங்க பார்க்கலாம்.
சார் அரசியல் எனக்கு அறிவு இல்லை சார், அவ்வளவு பெரிய ஆள் இல்லை சார். நான் சாதாரண பையன் சார், எனக்கு தெரியாது சார், அதெல்லாம் அரசியலே தெரியாது சார்.
ஏன்னா ஒரு குவைத்துல வந்து மக்கள் வந்து இறந்துட்டாங்க.
ஆமா சார், ஆமா சார். உண்மையை மனசு கஷ்டமா இருந்துச்சு சார். அதாவது நம்மளால முடிஞ்சதை பண்ணணும்னு நினைக்கிறேன். வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பா பண்ணுவோம் சார், கண்டிப்பா பார்க்கணும்னு இருக்கு சார்.
போய் பார்க்கல சார்.
ஆரம்பத்துல உங்களுக்கு காமெடி
சார் அது முன்னாடி ரியாலிட்டி ஷோல காமெடி காமெடி ஷோ பண்ணிட்டு இருந்தோம். இப்போ நம்ம போஸ்டா பண்றதுனால திருப்பி அந்த மாதிரி பண்ண முடியறதுக்கான வாய்ப்பு கிடைக்கிறது இல்லை. போஸ்டா
உங்களை ஒரு சீரியஸான ஒரு பர்சனா பார்க்க ஆரம்பிச்சாங்க. அந்த மாதிரி
மக்கள் பார்க்குறாங்களா அதே போதும் சார் எனக்கு. மக்களுக்கு நம்ம நம்ம ப்ராசஸே வந்து என்னன்னா நம்மளால ஒருத்தரால் பயனடையணும், அவ்வளோதான் சார். மற்றபடி வேற எதுவுமே இல்லை
இப்போ
சார், இப்போ இளைய தளபதி வந்து தீவிரமா அரசியல் ஈடுபட்டு இருக்காரு. அவர் உங்களை கூப்பிட்டு நீங்க நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தொகுதி கொடுத்தா அதுக்கு வாய்ப்பு இருக்கா?
சார். அவங்களால இல்லை
நீங்க நீங்க நிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? அவர் கூப்பிட்டு உங்களை கூப்பிட்டு உங்களை அப்ரோச் பண்றாரு, நீங்க வந்து சோசியல் சர்வீஸ் நல்லா பண்றீங்க, மக்கள் மத்தியில உங்களுக்கு நல்ல ஃபீட்பேக் இருக்கு அப்படின்னு நீங்க எலெக்ஷன்ல நிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
சார், எனக்கு அரசியல்லாம் தெரியாது சார். அரசியல் போகிற அளவுக்கும் எனக்கு தகுதி இல்லை, அறிவு இல்லை சார். ஏன்னா அந்த அந்த அளவுக்குலாம் பெரிய பெரிய லெஜெண்ட்ஸ் தான் அங்கெல்லாம் இருக்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு எனக்கு அறிவு கிடையாது, உண்மையாக சொல்கிறேன் சார். அந்த அளவுக்கு எனக்கு தகுதி இல்லை சார். நான் ஒரு சாதாரண ஆள் சார், நான் சாதாரண சேவகன் சார். எனக்கு வந்து பதவி அதெல்லாம் தெரியாது சார், உதவி மட்டும்தான் சார் தெரியும்.
அந்த உதவியே அரசியல் சேர்ந்து பண்ணுவாங்க.
இல்லை சார், அரசியல் எங்கள் வீட்டிலாம் ஒத்துக்க மாட்டாங்க சார். எனக்கும் அது வந்து எப்படின்னா சார் தெரியாது சார், அந்த அறிவு இல்லை சார் எனக்கு.
இப்போ ஒரு காமெடி நடிகராக சூரி ஹீரோவா அப்புறம் இந்த பெரிய திரையுலகில் வந்து அந்த காமெடி இடம் ஃபுல் ஆகல அப்படின்னு நிறைய அதுக்கு நீங்க ட்ரை பண்ணிட்டீங்கன்னா அந்த மாதிரி வாய்ப்பு இருக்கா?
ம்
இது யார்கிட்ட அப்ரோச் பண்ணி
இது சார்
சூரி சாருடைய இடத்தை ஃபில்ஃபில் பண்றதுக்கு நீங்க அப்ரோச் பண்ணிட்டு இருக்கிறீங்களா?
சார் சார் உங்ககிட்ட நான் தனியாக வந்து அப்ரோச் பண்ணேன் சார்.
யார்கிட்ட அப்ரோச் பண்ணி?
வந்ததுலேருந்து போன ஜென்மத்துல எங்க மாமனாரா இருந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு கேள்வி கேட்குறீங்க. இல்லை சார், அப்படிலாம் இல்லை சார். அவங்களாம் லிஜெண்ட் சார், அந்த அளவுக்கு ரொம்ப வளர்ந்து சார்.
சரி, அரசியல் இருக்கணும்னா என்ன அறிவு இருக்கணும்னு நினைக்கிறீங்க? இப்ப அறிவில்லை அறிவில்லைன்னு சொல்றீங்க, எனக்கு போதுமான அறிவு இல்லைன்னு சொல்றீங்க. அரசியல் இருக்கணும்னா என்ன அறிவு இருக்கணும்னு நினைக்கிறீங்க? அரசியல்வாதிகள் சொல்லக்கூடிய அரசியல்வாதிகள்லாம் பெரிய அறிவாளி நினைக்கிறீங்களா? இல்ல எப்படி அவங்க வந்து அதுக்குன்னு தனியா படிச்சு வந்திருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா?
எனக்கு ஃபர்ஸ்ட் உங்கள்கிட்ட பேசுறதுக்கு அறிவு இருக்கும் சார். எனக்கு இல்லை சார். இப்பெல்லாம் கேட்டேன் என்ன அது அதுக்கு தெரியாதுங்க, எனக்கு உண்மையிலே தெரியாதுங்க. அதுக்கு நிறைய அனுபவம் வேணும், எல்லாமே வேணும். அந்த அனுபவம் எனக்கு இல்லைண்ணே. நான் சாதாரண சின்ன பையன், பக்கத்து வீட்டு பையன் மாதிரி இருந்தேன். சும்மா இருந்தேன், எனக்கு தெரியாது. என்னால முடிஞ்சதை நான் பண்றேன், அவ்வளோதான்.
அண்ணா அண்ணா இன்னொரு கேளுங்க, நாங்க எல்லாருமே சேர்ந்து வந்துட்டு கல்யாணம் பண்றாங்க பண்றோம், நாங்க எல்லாருமே சேர்ந்து அப்படிங்கிற அவங்க வந்துட்டு கல்யாணம் பண்ற கல்யாணம் பண்றா நாங்க எல்லாருமே சேர்ந்து சொல்லிட்டு இருக்கோம்.
ஏய் ஏய்
அது வந்துட்டு லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா அப்படிங்கிறது தெரியல. ஆனா புதுசு புதுசு பேசிட்டு இருக்கான். என்னங்கிறது மட்டும் கேட்டுருங்க.
ஏற்கனவே ஒரு லவ் ஃபெயிலியர்,
சூப்பர்,
பிசி பிசின்னு எனக்கு தெரிஞ்சு நீங்க எழுதுவீங்க நல்லா.
கரெக்டுங்க
ஏற்கனவே லவ் ஃபெயிலியர் வேற இருக்கு. இப்போ லவ்
சார். லவ் இல்லை சார், இப்ப
அண்ணா யதார்த்தமா போட்டேன், பிரார்த்தமா இருக்கிறாங்க. ஓகே,
லவ் எல்லாம் வாய்ப்பு இல்லை சார். இதுக்கே நமக்கு நேரம் சரியா இருக்கு.
இல்ல எப்ப கல்யாணம் கேட்கிறேன்.
எப்ப ஏன்டா வந்து மொய் வைக்க போறீங்க சார்? அவன் ஒரு ரொம்ப நல்ல பையன் சார். ஆக்சுவலா அவன் அவனை போய் நான்
Thank you so much. R S reality வழங்கும் ஒரு சூப்பரான ஒரு எக்ஸ்போ நடந்துட்டு இருக்கு.
சொல்ற அளவுக்கு எனக்கு அறிவு இல்லை சார். மக்கள் சொல்றதை கேட்டுக்கிற அளவுக்கு சார் அறிவு இருக்கு. அட்வைஸ் பண்றாங்க நான் பெரிய இல்லை சார்.
சார், ப்ரொமோஷனுக்கு எவ்வளவு செலவு பண்றீங்க?
என்ன ப்ரொமோஷன்
நீங்க உங்களுடைய தனிப்பட்ட ப்ரொமோஷனுக்காக எவ்வளவு செலவு பண்றீங்க? உங்க பேஜ்ல நிறைய வந்து வைரல் ஆயிட்டு இருக்கு, நீங்க பண்ணக்கூடிய ஹெல்ப் தான் நிறைய போயிட்டு இருக்கு, லேக்ஸ் கணக்கில் வியூஸ் இருக்கு. அதுக்கு எவ்வளவு செலவு பண்றீங்க ப்ரொமோஷனுக்கு? இல்ல நார்மலா அப்படி நடக்குது?
நார்மலா நடக்குது சார். நான் படமா சார் பண்றேன், செலவு பண்ணி எல்லாரும் சரியா ரிலீஸ் பண்றேன்.
இல்ல இப்ப அந்த இன்ஸ்டாகிராம், யூடியூப் அந்த ப்ரொமோஷன் பண்ணுவாங்க, அதை கேட்கிறேன்.
ஓ, வர பிராண்டு அப்படி சொல்லுங்க.
ஆ
ஆ, பிராண்ட் அது அது பிராண்டை பொறுத்து சார். ஆமாம் சார்.
சார், லாரன்ஸ் மாஸ்டர் வந்து மாற்றம் ஒரு அடுத்த கட்ட ஒரு கான்பிடன்ட் இல்லாம மசாலா இதை பண்ண போறேன் இதை பண்ண போறேன் இது ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பிச்சு பண்ண போறேன் அப்படின்னு ஒரு இல்லாம அப்படியே போட்டே போயிட்டு இருக்கீங்க.
ம்
இது ஏதாவது ஒரு
இல்லை இல்லை சொல்லிட்டு செய்கிற அளவுக்கு எனக்கு பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங் இல்லை சார்.
சஸ்டைனா போகணும்.
செஞ்சுட்டு சொல்லு அதான் பண்ணிட்டு இருக்கேன் சார் நான்.
அந்த பேஸ்மெண்ட்டை ஸ்ட்ராங் பண்ணணும் சார். அதுதான் நீங்க ட்ரஸ்ட் ஆரம்பிச்சு பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கா?
இல்லை சார், நான் மக்கள்கிட்ட வாங்கி பண்ணுறது இல்லை சார். நான் நாலு இடத்துல போய் சம்பாரிச்சு வாங்குறது மக்களுக்கு பண்ணுவோம், அதான் சார் ஆசை. காசு நாலு பேரை சேர்த்து பண்ணுறது மேட்டர் இல்லை, நான் சம்பாதிக்க சேர்த்து பண்ணுவேன், அவ்வளோதான் சார். ஏன்னா அதை வாங்கி பண்ணுறதுக்கு நிறைய எப்படி சார் அவங்க காசை வாங்கி பண்ணுறதுக்கு நான் எதுக்கு சார்?
துபாய் துபாய் போயிட்டு அது மட்டும் சொல்லுங்க.
நான் போயிட்டு அதான் சார், அது உண்மையிலேயே மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது சார். நான் வந்து ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன் சார். கண்டிப்பாக அவங்க நாலு பேர் நான் அந்த தீ விபத்தில் மாட்டி இறந்தவங்க வந்து எனக்கு நேரில் போய் பார்க்கணும்னு நான் டீட்டெயில்ஸ் கேட்டிருக்கேன். கண்டிப்பாக கொஞ்சம் போய் பார்க்கணும் சார். கண்டிப்பாக சார்.
Okay, so.